மங்கி பாக்ஸ்ன்றது வந்து சிக்கன் பாக்ஸ் எல்லாருக்குமே தெரியும், இல்லை அம்மை போட்டிருக்காமே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அதே குரூப்பில் சேர்ந்தது தான் இந்த மங்கி பாக்ஸும். அந்த காலத்தில் பெரிய அம்மன் சொல்லுவாங்க, கொத்து கொத்தா பல பேர் இறந்தாங்க. ஸோ அந்த ஸ்மால் பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதே குரூப்ஸில் தான் சேருது. இந்த வைரஸ் monkey poxvirus வந்து முதல்ல விலங்குகள், இந்த ரோப் ஸ்குரில்ஸ், அதாவது ஒரு டைப் ஆஃப் அணில், அதே மாதிரி ஒரு டைப் ஆஃப் எலி, இந்த கிட்ட இருந்து தான் மனுஷங்களுக்கு பரவி இருக்கு. அப்புறம் மனிதர்களுக்கு இன்னொரு மனிதர்களுக்கு வந்து வைரஸ் உடம்பு ஃபுல்லாக பரவிடுது. அவங்க பிபி எல்லாமே குறைஞ்சி திடீர்னு ஷாக் போய் அவங்க இறக்குறாங்க. இது முதல் வாரத்தில் வந்து பெருசாக வித்தியாசமே படுத்த முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஜுரம் தான் மெயின் சிம்டம்ன்றதுனால இதுலேயும் ஜுரம் தான் இருக்கும். ஆனால் ஜுரத்தோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லுமா ரெட் ரெட் ஸ்பாட்ஸ் மாதிரி ஆரம்பிக்குது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த முதல் வாரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பேண்டமிக் மாதிரி வந்து என்ன கிரியேட் பண்ணுதுன்னா, இது வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகுதுன்றதுனால. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து இந்த ஆஃப்ரிக்காலேருந்து யூகே போகிறாங்க, இந்த ஆஃப்ரிக்காலேருந்து ஸ்பெயின் போகிறாங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மங்கி பாக்ஸ் ஜுரம் இருக்குன்னும் போது அங்கே போயிட்டு அந்த ஊரில் இருக்கிறவங்க கூட கான்டாக்டில் வரும்போது, அவங்க கூட கை குலுக்கும் போது, அவங்க கிட்ட கட்டி பிடிக்கும் போது இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பரவுது. இப்போ டெய்லி எத்தோப்பியன் ஏர்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்குது. சரி, அதில் வந்து சென்னைக்கு எத்தனை பேர் உள்ளே வந்து ஆஃப்ரிக்காவிலேருந்து இப்போ வராங்க? அப்படி வராங்கன்னா அவங்களெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணுறாங்களா? இப்போ சென்னை ஏர்போர்ட் மாதிரி எத்தனை ஏர்போர்ட் இந்தியாவில் வந்து இருக்குது, அந்த பேசஞ்சர்ஸ்லாம் நம்ம ஸ்க்ரீன் பண்ணணும். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மங்கி பாக்ஸ் அப்படின்ற ஒரு பேர் வந்து எல்லா பக்கமும் ஒலிச்சிட்டே இருக்கு. இந்த கொரோனா எந்த அளவுக்கு நம்ம பயந்தோமோ அதே மாதிரி ஒரு பயத்தை உண்டாக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது உண்மையா இல்லை பொருளையா சார்? ஃபர்ஸ்ட்
இல்லை, இது கொரோனா மாதிரிலாம் வந்து உண்டாக்கும் அப்படின்ற மாதிரி பண்ணுறது வந்து நான் வந்து கொஞ்சம் மாறுபடுறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி இதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா கொரோனான்றது டோட்டலி வந்துட்டு it's was a pandemic. அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் வழியாக, ரெஸ்பிரேட்டரி மூலியமாக காற்று வழியாக பரவக்கூடிய நோய். மங்கி பாக்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காற்று வழியாக கம்மியாக தான் பரவும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் தொடுறது, டிரான்ஸ்மிஷனே பார்த்தீங்கன்னா ஃபோமைட் டிரான்ஸ்மிஷன் என்னெல்லாம் தொட்டு பரவுறது தான் வந்து மெயின் பரவல். ஸோ இது வந்து கொரோனாவோட கம்பேர் பண்ணுறது வந்து கொஞ்சம் தவறாகவே முடியும். கொரோனாவோட மார்ட்டாலிட்டி, எத்தனை பேர் இறந்தாங்க, எவ்வளோ ஸ்பீடாக கேசஸ் இன்க்ரீஸ் ஆச்சு, இது எதுவுமே மங்கி பாக்ஸில் வந்து அந்த நடக்காது. கிட்டத்தட்ட 3-4 மாதம் முன்னாடி வந்து மங்கி பாக்ஸ் பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய பல கண்ட்ரீஸ்க்கு வரல. இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேசஸ் வந்து பெருசாக நம்ம ஒன்றும் பார்க்கல. இது வரைக்கும் வந்து நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல் சரி எங்கேயும் சரி மங்கி பாக்ஸ் மாதிரி கேசஸ் எல்லாம் எதுவும் ரிப்போர்ட் பண்ணல, பார்க்கவே இல்லை. அப்போ ஆனால் கொரோனா யோசிச்சு பாருங்கள், கொரோனா வந்து 3 மாதம் 5 மாதம் அப்புறமா நம்ம இதே மாதிரி தான் இருந்தோமா? கொரோனா ஏதோ ஒரு ஊரில் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நம்ம ஊருக்கு வரவே இல்லை அப்படியா இருந்தோம். இல்லை, உடனே இமீடியட்டாக லாக்டவுன் போட்டோம். இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுன் போட்டுமே கேசஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்ன்ட்டு எவ்வளோ டிராஸ்டிக்காக அந்த 3 மாதம் 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் உயிரிழப்பு இருந்தது. ஆனால் மங்கி பாக்ஸ் அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோட ஒப்புதல் அளவுக்கு இது வந்து டேஞ்சரஸ் இல்லைன்றது தான் நம்மளோட முதல் கட்ட பார்வையாக இருக்குது.
ஸோ ஃபர்ஸ்ட்டு மங்கி பாக்ஸ்னா என்ன சார் ஆக்சுவலாக?
பாக்ஸ் அப்படின்னான்றது ஒரு பாக்ஸ் வந்து வைரஸோட குடும்பத்தோட பேர். இந்த பாக்ஸ் வைரஸ் வந்து முன்ன புதுசு கிடையாது, முன்னாடி இருந்தே இருந்துகிட்டு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பாக்ஸ் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் வந்து சிக்கன் பாக்ஸ் வந்திருக்காம வீட்டில் அம்மை போட்டிருக்காம அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அதே குரூப்பில் சேர்ந்தது தான் இந்த மங்கி பாக்ஸும். இது வந்து இன்னொரு ஒரு காமன் பாக்ஸ் வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சின்னம்மன் பெரியம்மன் சொல்லுவாங்க, ஸ்மால் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தா பல பேர் இறந்தாங்க. ஸோ அந்த ஸ்மால் பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதே குரூப்ஸில் தான் சேருது. இதே ஒரு டைப்பில் தான் மங்கி பாக்ஸ்னு ஒரு இதுவும். மங்கி பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மங்கி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் மிஸ்நாமர், அப்படி கிடையாது. இது மெயினாக வந்து இந்த காங்கோ பெல்ட்டில், சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா, அப்புறம் இந்த வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா பகுதியில் தான், இந்த காங்கோ, மொசாம்பிக்கு, ஜிம்பாப்வே இந்த பகுதியில் தான் மெயினாக ஆரிஜினேட் ஆச்சு. இது ஒரு ஜூனோசிஸ். ஜூனோசிஸ்னால் என்னென்னா விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு வைரஸ் அப்படின்றது தான் ஜூனோசிஸ். ஒரு நோய், அதுதான் ஜூனோசிஸ். இந்த வைரஸ் monkey pox virus வந்து முதல்ல விலங்குகள், எஸ்பெஷலி என்ன விலங்குனா இந்த ரோப் ஸ்குரில்ஸ், அதாவது ஒரு டைப் ஆஃப் அணில், அதே மாதிரி ஒரு டைப் ஆஃப் எலி, இந்த கிட்டேருந்து தான் மனுஷங்களுக்கு பரவி இருக்குது. இவங்க காட்டுக்காக ஏதாவது வேலைக்கு போகும்போதோ இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஜஸ்ட்டு ஒரு விசிட்டுக்கு போகும்போதோ வந்து அங்கே இருக்கிற ஸ்குரிலோ இல்லைனா வந்துட்டு எலிகளோ வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கீறுறதோ இல்லை கடிக்கிறதோ நகத்து மூலயமா இல்லைனா வந்து எச்ச மூலயமா இந்த மாதிரி ஏதாவது ஸ்க்ராச்சஸ் வாங்கும் போது அந்த விலங்குகள்லேருந்து நம்மள மனிதர்களுக்கு பரவுது. அப்புறம் மனிதர்களுக்குலேருந்து இன்னொரு மனிதர்களுக்கு வந்து பரவ முடியும் ஒரு க்ளோஸ் டிரான்ஸ்மிஷன் மூலயமா. ஸோ இது விலங்குகள்லேருந்து மனிதர்கள் வரதுனால இது ஒரு ஜூனோசிஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு பேண்டமிக் மாதிரி வந்து என்ன கிரியேட் பண்ணுதுன்னா இது வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகுதுன்றதுனால வேற வேறு ஊருக்கு பரவுது. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து இந்த ஆஃப்ரிக்காலேருந்து யூகே போகிறாங்க, இந்த ஆஃப்ரிக்காலேருந்து ஸ்பெயின் போகிறாங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மங்கி பாக்ஸ் ஜுரம் இருக்குன்னும் போது அங்கே போயிட்டு அந்த ஊரில் இருக்கிறவங்க கூட கான்டாக்டில் வரும்போது அவங்க கூட கை குலுக்கும் போது அவங்கக்கிட்ட கட்டி பிடிக்கும் போது இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பரவுது. அதே மாதிரி இந்த விலங்குகள்லாம் ஜூக்காக இல்லைனா வந்துட்டு ஜஸ்ட் நேட்டிவ்க்காக, இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஒரு விதமான மூஞ்சிலேயே நாங்கள் அங்கே அந்த ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம், இது ஒன்று பெட்டு, ஆனால் இதுக்கு ஆல்ரெடி இன்ஃபெக்ட் ஆகிருக்கு, நம்ம அங்கே எடுத்துன்னு போய் அந்த ஊர் விலங்குகளை கலப்போது அங்கே இருக்கிற விலங்குகளுக்கும் பரவும். இப்படி தான் வந்து இது பரவுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சார், இதோட ஆரம்ப கட்ட நிலை எப்படி இருக்கும் சார்? உடம்புல எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போச்சுன்னா அது எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும் சார்?
இது முதல் வாரத்தில் வந்து பெருசாக வித்தியாசமே படுத்த முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஜுரம் தான் மெயின் சிம்டம்ன்றதுனால இதுலேயும் ஜுரம் தான் இருக்கும். ஆனால் ஜுரத்தோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 1-2 விஷயங்கள் சேர்ந்து வந்து இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரேஷ், அதாவது உடம்பு ஃபுல்லியமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு விதமான ரெட் ரெட் ஸ்பாட்ஸ் மாதிரி ஆரம்பிக்குது. ரேஷோட சேர்ந்து மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த முதல் வாரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நெறிக்கட்டி ஃபார்மேஷன். ஸோ லிம்ஃபடினோபதின்னு சொல்லுவாங்க. கழுத்து பகுதியில், இந்த பகுதியில், பின்னாடி பகுதியிலலாம் நிறைய நெறிக்கட்டி ஃபார்மேஷன் இருக்கும். இதெல்லாம் இந்த ஃபஸ்ட் வீக்கில். இரண்டாவது வாரத்தை நோக்கி போகும்போது இந்த உடம்புல ஃபார்ம் ஆகிற ரேஷோட சைஸ்லாம் பெருசாகும். மேக்யூல், பேப்யூல், பஸ்டியூல்னு சொல்லிட்டு அந்த ரேஷ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய முட்டை மாதிரி வீங்கி அதெல்லாம் வெடித்து அதெல்லாம் சீல் பிடிக்கும். இதெல்லாம் வந்து ரெண்டாவது வாரத்தில் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இறப்பு அப்படின்றது இந்த ரெண்டாவது வாரத்தில் தான் வந்து மெயினாக நடக்குது. ஏன்னா வந்து இந்த சீல் பிடிச்சி இதெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல வந்து செப்சிஸ்ன்ற ஃபேஸ்க்கு போகிறாங்க. அதாவது இந்த இன்ஃபெக்ஷன் வைரஸ் உடம்பு ஃபுல்லாக பரவிடுது. அப்படின்னும் போது அவங்க பிபி எல்லாமே குறைஞ்சி திடீர்னு ஷாக் போய் அவங்க இறக்குறாங்க.
ஸோ இதுக்கு வந்து இப்போது கொரோனாக்கு வந்து நம்ம இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துட்டோம் சார், தனித்தனியாக ஃபர்ஸ்ட் ஒன்று செகண்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டுலாம் போட்டுட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இதுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இப்போ?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மங்கி பாக்ஸை ஊரில் விடாமல் இருக்கிறது மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் டெய்லி எத்தோப்பியன் ஏர்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்குது. சரி, அதில் வந்து சென்னைக்கு எத்தனை பேர் உள்ளே வந்து ஆஃப்ரிக்காவில தான் இப்போ வராங்க. அப்படி வராங்கன்னா அவங்களெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணுறாங்களா? இப்போ சென்னை ஏர்போர்ட் மாதிரி எத்தனை ஏர்போர்ட் இந்தியாவில் வந்து இருக்குது, எத்தனை இன்டர்நேஷ்னல், 60க்கும் மேற்பட்ட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து இந்தியாவிலேயே வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்படின்னும் போது மும்பை, பெங்களூர் எல்லா இடத்துலையுமே ஃப்ளைட் டிரான்ஸ்போர்ட், டெல்லி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அப்போ இந்த ஆஃப்ரிக்காஸ்லேருந்து வர ஃப்ளைட்ஸு, இல்லைனா வந்து இந்த யூகே எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கேருந்து வர ஃப்ளைட்ஸு, அந்த பேசஞ்சர்ஸ்லாம் நம்ம ஸ்க்ரீன் பண்ணணும். ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கு ஜுரம் இருக்கா, அவங்களுக்கு அந்த மங்கி பாக்ஸ் அறிகுறி இருக்கா அப்படின்னு பார்த்து தான் ஊரில் விடணும். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா தான் நம்மலாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படணும். ஸோ நீங்கள் அவங்களெல்லாம் கரெக்டாக ஸ்க்ரீன் பண்ணிங்கன்னா இந்தியாவுக்கு வராமே போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அப்படி பெருசாக வரவே இல்லைன்னா இந்த தடுப்பூசின்ற பேச்சுக்கே நம்மளுக்கு இடம் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சேஃப்டி மெஷருக்கு கண்டிப்பாக அந்த தடுப்பூசியெல்லாம் நம்ம ப்ரொக்யூர் பண்ணி வைக்கணுன்றதுல டவுட் வேணாம். ஏன்னா திடீர்னு நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் அலட்சியமாக 1 2 விட்டுருவோம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்தளவுக்கு கரெக்டாக பார்க்க மாட்டோம். அப்படின்னும் போது அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஐயோ வந்துருச்சு இப்போ என்ன பண்ணுறது, தடுப்பூசி வேணுமே அப்படின்றத ஒரு முன்னெச்சரிக்கையாக வாங்கி வைக்கிறதுல தவறு கிடையாது.
ஏன்னா கொரோனா வரும்போதுமே ஆரம்பத்தில் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே யாருக்குமே கிடையாது. அவங்க மட்டும் கேஷுவலாக தான் இருந்தாங்க. கவர்மெண்ட்டுமே அதை வந்து பெருசாக எடுக்கல. இப்போ இந்த மங்கி பாக்ஸ்ன்ற பேர் வரும்போதும் இதை பற்றியுமே ஒரு அலட்சியமாகவே மக்கள் இருக்காங்க, கவர்மெண்ட் சைடில் இருக்காங்களன்றதா ஒரு கேள்வியாகவே இருக்கு இப்போ.
கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அலட்சியமாக இருக்கிறத நான் என்னைக்குமே தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்களுக்கு 100 வேலை கிடைக்க இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் போயிட்டு தினமும் வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து குடும்பத்தை பார்க்கணும், சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அவன் வேலை இருக்குது. இதில் அதிகமாக வேலை செய்ய வேண்டியது கவர்மெண்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து தான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஹெல்த் மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், அதே மாதிரி தமிழகத்தில் இருக்க சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், எல்லாருமே ஈவன் நம்மளோட அமைச்சர் மா சுப்பிரமணியம் சார் கூட பேட்டி கொடுத்துருந்தாரு. நாங்கள் எங்கள் தேவையான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கோம், எல்லாரையும் ஸ்க்ரீன் பண்ணுறோம், ஆளுகளை போட்டிருக்கோம், எல்லாம் ரெடியாக இருக்கும், அதெல்லாம் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சந்தோஷம், வரலன்னா சந்தோஷம், வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டாண்டை மாற்றக்கூடாது, அதுதான் நம்மளோட ஆன்சராக இருக்குது. வரலன்னா சந்தோஷம், இந்தியா லெவல்லேயே வரலன்னா சந்தோஷம். அதுக்கு தேவையான சேஃப்டி மெஷர்ஸ்னால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்க்ரீனிங் இது எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி முன்னெச்சரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரக் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மங்கி பாக்ஸுக்கு வந்து ஒரு ஆன்டிவைரல் ட்ரக் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வேக்சினும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் முதல் கேஸ் வந்துடுச்சு, இப்போ 20 கேஸ் ஆகிடுச்சு, இப்போ 200 கேஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மக்களுக்கு நடுவில் ஒரு அச்சத்தை உண்டாக்குற லெவலுக்கு நம்ம கொண்டு போயிடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆன்சர்.
சார், அதே மாதிரி இது எந்த மாதிரியான மக்களை முதல் பாதிக்கும் சார்? இப்போ கொரோனான்றப்போ இந்த உடல்ல வந்து இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டக்குன்னு அட்டாக் ஆயிரும், அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு எதுவும் காரணம் இருக்கா சார்? இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக நீங்கள் இது வந்து டிரான்ஸ்மிஷன் வந்து டேரெக்டாக டச் மூலியமாக ப்ளஸ் ஃபோமைட் மூலியமான்றதுனால மெயினாக வந்து தொடுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் டீப்பாக கட்டி பிடிக்கிறது, கை குலுக்கிறது, அப்புறம் சில பேர்லாம் வந்து என்ன மச்சி அப்படின்ட்டு எடுத்தோன்னே கட்டி தான் பிடிப்பாங்க, கன்னத்துக்கு கன்னத்துக்கு வச்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ஜுரமாக இருக்கார், கொஞ்சம் ரேஷஸ்லாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா டிரான்ஸ்மிஷன் வந்து ஈஸியாக இருக்கும், யாருக்கு வேணால் பரவலாம். ஓகே, ஆனால் இப்போ கேள்வி என்ன வருதுன்னா வந்துட்டு யார் இறப்பாங்க, இறப்பு சதவீதம் யாருக்கு இருக்கும் அப்படின்றது தான் கேள்வி. இப்போ கூட WHO ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறப்பு சதவீதம் 1%, அதாவது 1 விழுக்காடு. 100 பேர் இன்ஃபெக்ட் ஆனாங்கன்னா அதில் ஒருத்தர் தான் இறப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இறப்பு சதவீதம் வந்து கம்மி தான். ஓகேங்களா? அதில் வந்து டவுட்டே கிடையாது. அதாவது 100 பேர் இன்ஃபெக்ட் ஆச்சுன்னா 50 பேர் இறந்துருவாங்கன்னா அப்போ இறப்பு சதவீதம் 50% அப்படின்னும் போது நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் 100 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இறப்பாங்கன்னும் போது அப்போ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த இறப்பு சதவீதம் வந்து எவ்வளோ கம்மின்ட்டு. ஸோ நம்ம வந்து யாரெல்லாம் இறப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பச்சில குழந்தைகள். ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்டட் பேஷண்ட்ஸ் கிட்ட பச்சில குழந்தைங்களும் கூடவே இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு ஈஸியாக பரவச்சுன்னா எதிர்ப்பு சக்தியே இருக்காது. அதே மாதிரி ரொம்ப வயசானவங்க 70 வயசு 80 வயசுக்கு மேலே. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெக்னென்ட் உமன்ஸும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஹெச்ஐவி பாசிட்டிவ் பேஷண்ட்ஸ் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸ்டீராய்டு மாத்திரை ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ரிமட்டாலஜிக்கல் கண்டிஷனுக்கு போடுறாங்க, அவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இந்த குரூப்பெல்லாம் தான் மெயினாக வந்துட்டு இன்ஃபெக்ட் ஆனாலும் சீரியஸ் ஆகிற குரூப்பு. மீதி எல்லாருக்குமே இன்ஃபெக்ட் ஆகும், உங்களுக்கும் இன்ஃபெக்ட் ஆகும், எனக்கும் இன்ஃபெக்ட் ஆகும். ஆனால் நம்மளுக்கு தான் சீரியஸ் ஆகாமல் நம்ம பாடியோட இம்யூனிட்டி நம்மளை காப்பாற்றோன்றதுல நம்பிக்கை இருக்குது.
சார், மீண்டும் லாக்டவுன் அப்படின்ற மாதிரியான பேச்சு இந்த இதுக்கு வருமா சார்? இப்போ
என்னை பொறுத்த வரைக்கும் வராது அப்படின்றது நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். ஆனால் எப்படி நம்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுத்துருவாங்க, அவங்களாம் இது பண்ணிவிடுவாங்க அப்படின்னு நான் சத்தியமாக நம்பவே இல்லை. நான் மெயினாக நம்புறது வந்து எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைரஸோட டிரான்ஸ்மிஷனை நம்புகிறேன். இந்த வைரஸோட டிரான்ஸ்மிஷன் வந்து இதையே வந்து இரும்பி எச்சல் மூலியமாக பரவுற ஒரு வைரஸ் மாதிரி டிரான்ஸ்மிஷன் மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்னா நான் கண்டிப்பாக யோசிப்பேன் ஏதாவது ஆகுமோ அப்படின்ட்டு. ஆனால் இது சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் தான் மெயின் அப்படின்றதுனால எச்சல் மூலியமாக பரவுறது கொஞ்சம் குறைவுன்றதுனால கண்டிப்பாக அவ்வளோ ஸ்பீடாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து பரவாதுன்னு நம்புகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுன் மாதிரி போகாதுன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். லாஸ்ட்டை வந்து நம்ம நம்பிக்கையே வந்து அரசு மேலே வந்து நான் கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக எடுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் சொன்னாலும் நான் என்ன அதெல்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம உள்ள கேஸ் இது வரைக்கும் வரல, வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து தேவையில்லாமல் செலவுகள் அதிகமாகும், கவர்மெண்ட் மேலே பேர்டன் அதிகமாகும், டாக்டர்ஸ்க்கு வேலை, சிஸ்டருக்கு வேலை, உங்களுக்கு வேலை, பேஷண்ட்டுக்கு பாவம். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து ஏற்படும். அதனால் வருமுன் காக்கும் அப்படின்றது தான் இப்போதைக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். கொரோனா நோய் வந்ததுக்கப்புறம் என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு பெரிய தேடலாகவே இருந்துச்சு, எப்படி சரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு. இப்போ இது வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கான முன்னெச்சரிக்கை மருத்துவத்துறையில வந்துட்டு ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சோ இல்லை இது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்களா சார்?
கண்டிப்பாக இருக்குது. WHO நேற்று கூட ஒரு ரிப்போர்ட் வந்து விட்டுருந்தது, ஓகேங்களா. இந்த ஆன்டி வைரல் ட்ரக் வந்து ஒன்று அப்ரூவ் ஆகிருக்கு, ஓகேங்களா. ஸோ அதோட எக்ஸாக்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டீயில் வந்து ஒரு ஆரம்பிக்குது, ஓகேங்களா. ஏன்னா அது வந்து ஆர்ஃபன் ட்ரக். ஆர்ஃபன் ட்ரக்னு என்னென்னா எல்லா இடத்துலையும் கிடைக்காது, ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம பேரஸ்டமால் மாத்திர மாதிரி கிடைக்காது. ஆர்ஃபன் ட்ரக்ன்றனால வந்து நம்ம வாங்கி தான் வந்து வைக்கணும், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு ஆன்டிவைரல் ட்ரக் அப்ரூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஜேல ஆரம்பிக்கிற ஒரு வேக்சின் பேரும் அப்ரூவ் ஆயிருக்கு. இது ரெண்டுமே அப்ரூவ் ஆயிருக்கு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து other antiviral drugs like acyclovir, ganciclovir, foscarnet இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். பட் ஆனால் மெயினாக அப்ரூவ் ஆன ட்ரக் வந்து இருக்குது. ஆனால் இது கவர்மெண்ட்லேயோ இல்லைன்னா ப்ரைவேட்லேயோ தனியார்லேயோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு இல்லை. ஏன்னா இது வந்து ஆர்ஃபன் ட்ரக். இதை இந்த மாதிரி எமர்ஜென்சி அப்போ தான் நம்ம அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வாங்கி வச்சுக்கிறது ஒரு சேஃப்டிக்கு நல்லது. ஏன்னா திடீர்னு கேஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு வருமுன் காப்பும்ன்ற ஆங்கிள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த ட்ரக் யாருக்கு யூஸ் பண்ணணும்னு WHO சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்ட்டு.
யாருக்கு யூஸ் பண்ணோன்னா ரொம்ப சிவியர் கேசஸ்க்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்திருக்கு, எனக்கு வந்திருக்குன்னா தேவையில்லை. ஆனால் இதே வந்து ரொம்ப வயசானவங்களுக்கு வந்திருக்கு, அவங்க கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்க, ஆக்சிஜன்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பிபிலாம் கொஞ்சம் குறவாக இருக்குது, பல்ஸ் எல்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி சிவியர் கேசஸ் ஆஃப் இந்த மங்கி பாக்ஸுக்கு தான் நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணணுமே தவிர நார்மல் ஆளுங்களுக்கு நல்லா ஹைட்ரேஷன், நல்லா தண்ணி குடிச்சிட்டு பிளான் டயட் எடுத்துக்கிட்டு மல்டிவிட்டமின்ஸ்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் குளுக்கோஸ்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தாலே தானாகவே பாடி வந்து ஹீல் ஆகிடுன்றது தான் ஆன்சராக இருக்குது.
ஓகே ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
வாய்ப்புக்கு நன்றி சார்.